மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று தமிழின் புகழை உலகிற்கு பறைச்சாற்றிய இதழாளர் பாரதி பற்றி தான் இந்த வகுப்பில் காண இருக்கிறோம். பாரதியார் அப்படின்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். மகாகவி சுப்பிரமணிய பாரதியார், பாட்டுக்கொரு புலவன் பாரதி என்று பாராட்டுக்குரியவர். இவர் நீடுதுயல் நீக்க பாடி வந்த நிலா, சிந்துக்கு தந்தை என்றெல்லாம் பாராட்ட பெற்றவர். எட்டயபுர ஏந்தலாக அறிய பெற்றவர். சிறந்த கவிஞர், கட்டுரையாளர், கேலி சித்திரம், கருத்துப்படம் போன்றவற்றையெல்லாம் உருவாக்கியவர். சிறுகதை ஆசிரியர். சமுதாய ஏற்றத்தாழ்வுகளையும் பெண்ணடிமைத்தனத்தையும் தன் பாடல்களில் எதிர்த்து எழுதியவர். குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் முதலிய காவியங்களையும், கண்ணன் பாட்டு, பாப்பா பாட்டு, புதிய ஆத்திச்சூடி என குழந்தைகளுக்கான நீதிகளையும் பாடல்களில் தந்தவர். அத்தோடு மட்டுமல்லாமல் இந்தியா, சுதேசமித்திரன், சக்கரவர்த்தினி முதலிய இதழ்களின் ஆசிரியராகவும் பணியாற்றியவர். அவ்வாறு இதழ்களின் ஆசிரியராக பணியாற்றிய சிறப்புகளை பற்றி தான் இந்த வகுப்பில் காண இருக்கிறோம். இதழாளர் பாரதி. இதழ்னா உங்களுக்கு என்னன்னு தெரியுமா? இதழ் அப்படின்னா செய்தித்தாள். தினத்தந்தி, தினமலர், காலை கதிர், மாலை முரசு, குங்குமம், ஆனந்த விகடன் இதெல்லாமே இதழ், செய்தித்தாள் என்று சொல்லப்படுகிறது தான். அதாவது இதில் வந்துட்டு தினம்தோறும் வரக்கூடியது நாளிதழ், வாரத்துக்கு ஒரு முறை வரக்கூடியது வார இதழ், மாதத்திற்கு ஒரு முறை வரக்கூடியது மாத இதழ் என்றெல்லாம் கூறப்படுகிறது. அது மட்டும் அல்லாமல் இதழில் பார்த்திங்கன்னா மணிக்கொடி காலம்தான் புகழின் உச்சியில் இருந்தது. 19ஆம் நூற்றாண்டில் மணிக்கொடி காலத்து இதழாளர்கள் தான் சிறந்த இடத்தை பிடித்தார்கள். வானம்பாடி கவிஞர்கள், ஜெயகாந்தன், கூப்பாரா இவங்கெல்லாம் சிறந்த இதழ் ஆசிரியர்கள். இதுக்கெல்லாம் அடித்தளம் இட்டவர் யார் அப்படின்னா பாரதியார் தான். கல்வி என்பது பள்ளியில் அல்லது கல்லூரியில் மட்டும் பெறப்படுவதன்று. அதாவது கல்வி என்பது நம்ம கற்கக்கூடிய கல்வி பள்ளி கல்லூரிகளில் மட்டும் படிப்பது அன்று. கல்வி கற்பவர் இதழ்களின் நடைமுறையை அறிவை பெறுவதுடன் அதற்கேற்ப வாழவும் முனைகின்றனர். அதாவது இதழ்களில், செய்தித்தாளில் நடைமுறை அன்றாடம் நடக்கக்கூடிய முறைகளை கற்றுக்கொண்டு அதனுடைய பொது அறிவையும் பெற்று அதற்கேற்ப வாழவும் முயல்கின்றனர். இவ்விதழ்களின் ஆசிரியர்கள் சமூகத்திற்கு தேவையான பாடங்களை முன்வைக்கின்றனர். அதாவது இந்த இதழ் ஆசிரியர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு சமுதாயத்திற்கு தேவையான செயல்களை, கருத்துக்களை தான் அந்த இதழ்களில் வச்சுருக்காங்க.
ஒரு செய்தித்தாளை எடுத்து நம்ம படித்தோம் அப்படின்னா நமக்கு தேவையான அத்தனை கருத்துக்கள், செயல்கள், நடைமுறைகள் எல்லாமே அதில் கிடைக்கும். ஒரு வேலைவாய்ப்பு முதற்கொண்டு நமக்கு கல்வி, கேள்வி, தமிழ் புலமை என்று அனைத்துமே இதழ்களில் இருக்கும். சிறந்த பத்திரிகையாளன் நல்ல ஆசான் என்பதில் ஐயமில்லை. இதற்கு சிறந்த எடுத்துக்காட்டு பாரதி தான். பாரதியும் இதற்கு விலக்கன்று. சிறந்த ஒரு பத்திரிகையாளன் அப்படின்னா நல்ல ஆசிரியருக்கு சமமானவன். செம்மொழியாக திகழும் நம் மொழி புதிய நடையும் புதிய உடையும் புதிய பொருளும் கொண்டு எழுச்சியுடன் திகழ காரணமாக அமைந்த தமிழ் சிற்பி பாரதியின் மற்றொரு பரிமாண வளர்ச்சி தான் இந்த இதழ் பணி. பாரதி வந்து பார்த்திங்கன்னா சிறந்த புலவர், கட்டுரையாளர், மொழிபெயர்ப்பாளர், பாடகர், எழுத்தாளர் அப்படின்லாம் சொல்லப்படுகிறது. அதில் ஒரு சிறந்த பரிமாண வளர்ச்சி இந்த இதழ் பணி அப்படின்னு தான் சொல்லப்படுகிறது. அதாவது தமிழுக்கு புதிய நடை, புதிய உத்தி இதையெல்லாம் கொடுத்தவர் பாரதி. அவருடைய மற்றொரு பணி தான் இந்த இதழ். அதாவது நமக்கு இங்கே பாடம் வந்துட்டு மகள் அப்பாவிற்கு எழுதிய கடிதமும் மின்னஞ்சல் வழியாக எழுதிய கடிதமும் அப்பா மகளுக்கு எழுதிய கடிதம் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. கடிதம் அப்படின்னா நீங்கள் உடனே நினச்சிக்கூடாது அனுப்புனர், பெறுநர், பொருள் என்ன வேணும், அப்புறம் கருத்து, அப்புறம் உண்மையுள்ள உரைமேல் முகவரி. அப்படி கிடையாது. உங்களுக்கு கடிதம் அப்படின்னா நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ தான் வந்துட்டு அலைபேசி, தொலைபேசி போன்ற ஊடகங்கள்லாம் வந்துருச்சு. அதுக்கு முன்னாடி இருந்த காலகட்டத்தில் என்ன பண்ணாங்க? கடிதத்தின் வழியாக தான் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டார்கள். நம்ம தூரத்து உறவினர்களுக்கு கருத்துக்களை சொல்வதற்கு பயன்பட்ட ஒரு சிறந்த கருவி அப்படின்னா இந்த கடிதம் தான். சரியா? அது காலப்போக்கில் இப்போ அது இல்லாமல் போயிருச்சு. ஆனால் அந்த காலத்தில் பயன்பட்டது இந்த கடிதம் தான். நம்ம நேரு பார்த்தோம்னா இந்திரா காந்திக்கு கடிதம் எழுதியிருக்காங்க. அதே மாதிரி அண்ணா கடிதம் எழுதியிருக்காங்க, மூவா கடிதம் எழுதியிருக்காங்க, காந்தி கடிதம் எழுதியிருக்காங்க. அதாவது தாங்கள் நினைக்கக்கூடிய கருத்துக்களை மற்றவர்களுக்கு உணர்த்துவதற்கு பயன்பட்டது கடிதங்கள். அவ்வாறு எழுதிய ஒரு கடிதம் தான் பாரதியை பற்றிய கடிதம் தான் நமக்கு இங்கே பாடப்பகுதியாக இடம்பெற்றுள்ளது. கடிதம் எழுதுவதே இப்போ மறைஞ்சு போயிருச்சு. இப்பொழுது மின்னஞ்சல் வசதி இருப்பதால் கடித தொடர்பில் ஏற்பட்ட பெரும் இடைவெளி குறைந்தது. மின்னஞ்சல் உங்களுக்கு தெரியும் இல்லையா? புலனம், நம்ம இமெயில் இதெல்லாம் அனுப்புகிறோம் இல்லையா? அதனால் அந்த கடிதம் சுத்தமாகவே இல்லாமல் போயிருச்சு.
சிறு வயதில் எனக்கு பாரதியின் கவிதைகளை அறிமுகப்படுத்தியவர் நீங்கள்தான். அதாவது இந்த பொண்ணு அவங்க அப்பாவுக்கு எழுதுகிறாங்க. அதாவது நமக்கு நெருங்கிய உறவினர்களுக்கு எழுதும் பொழுது நம்ம எப்படி ஆரம்பிப்போம் அப்படின்னா, நம்ம இருக்கிற அந்த இடம், என்னைக்கு எழுதுகிறோமோ அந்த தேதி, அதுக்கப்புறம் அன்புள்ள அப்பா, இல்லை மாமாவுக்கு எழுதுனா மாமா, அத்தைக்கு எழுதுனா அத்தை, தோழனுக்கு தோழிக்கு அப்படி எழுதும் பொழுது அன்புள்ளன்னு ஆரம்பிப்போம். சரியா? அதுக்கப்புறம் நம்மை அறிமுகப்படுத்தி கொள்ள வேண்டும் என்பது கிடையாது. ஆனால் விண்ணப்பம் எழுதும் பொழுது நம்ம என்ன பண்ணணும்? நம்மை அறிமுகப்படுத்திக்கணும். அதுக்கு தான் நம்ம என்ன பயன்படுத்தணும்? அனுப்புனர் பயன்படுத்தணும். யாருக்கு எழுதுகிறோமோ அவங்களுக்கு பெறுநர் பயன்படுத்தணும். ஆனால் நம்மளுடைய நெருங்கிய உறவினர்களுக்கு எழுதும் பொழுது பாசத்திற்குரிய, அன்புள்ள, நேசத்திற்குரிய அப்படின்னு எழுதி நம்ம பாட்டுக்கு நம்மளுடைய கருத்துக்களை கூறலாம். அப்படி தான் இந்த பொண்ணும் சொல்லியிருக்காங்க. சரியா? அப்பா, நீங்கள் எனக்கு மகாகவி பற்றி நிறைய சொல்லியிருக்கீங்க. அவர் வந்துட்டு ஒரு பேரொளி, அவருடைய பரிமாணங்கள் மறைந்துள்ளன, நீங்கள் அடிக்கடி கூறுவீர்கள். அண்மை காலமாக பாரதியின் இதழியல் பணி பற்றிய நூல்களை படித்து வருகின்றேன். இதை தங்களிடம் பகிர்ந்து கொள்ளவே இந்த மின்னஞ்சல் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்கிறாங்க. அதாவது பாரதியை பற்றி நிறைய கருத்துக்கள், பரிமாணங்கள் இப்போ என்ன பண்ணிட்டு வருது, ரொம்ப குறைஞ்சிக்கிட்டு வருது. அவங்கள பற்றி இதழ் ஒன்று படித்தேன், அதை பற்றி தான் உங்ககிட்ட நான் சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம பள்ளிக்கூடம் படிக்கும் பருவத்தில் வெறும் பாட புத்தகங்களை மட்டும் படிப்பதோடு அல்லாமல் நிறைய கதைகள், கட்டுரைகள், சிறுகதைகள், புதினங்கள், வரலாற்று அறிஞர்கள், புலவர்கள், இந்த மாதிரி நம்ம வேறு புத்தகங்களையும் படிக்கும் பழக்கத்தை உருவாக்கி கொள்ள வேண்டும். அப்போ தான் நிறைய சொற்களை நம்ம தெரிந்து கொள்ள முடியும். நம்மளுடைய அறிவும் விரிவடையும். சரியா? நூலகங்களுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு நிறைய புத்தகங்கள் கிடைக்கும். அந்த மாதிரி நிறைய புத்தகங்கள் படிக்கும் பொழுது நிறைய கருத்துக்களை, செய்திகளை நம்மளால் பெற முடியும். ஆமாப்பா, நீங்கள் கூறியது போலவே பாரதி கவிஞர் மட்டுமல்லர், சிறந்த பேச்சாளர், பாடகர், கட்டுரையாளர், கதையாசிரியர், மொழிபெயர்ப்பாளர், அரசியல் அறிஞர், ஆன்மீகவாதி, இவை அனைத்திற்கும் மேலாக மிகச்சிறந்த இதழாளர் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி நினைக்கும் பொழுது, அவரை பற்றி நான் படிக்கிறேன் அப்படின்னு நினைக்கும் பொழுது எனக்கு வியப்பாக தான் இருக்குது அப்படின்னு அந்த பொண்ணு சொல்கிறாங்க. அதாவது பாரதியை பற்றி அவங்க அப்பா அந்த பொண்ணுக்கிட்ட கவிஞர், நல்ல பாடகர் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் அல்லாமல் இவர் சிறந்து விளங்குவது எது எதுன்னா, சிறந்த பேச்சாளர். பேச்சுன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ்குள்ளார பேசிக்கிறது கிடையாது, மேடை பேச்சு. பாடகர், பாட்டு பாடக்கூடியவர், சிறந்த கவிஞர். பாரதிக்கு அப்பால் தான் பாரதியார், பாரதிக்கு அப்பால் தான் பாரதிதாசன், வாணிதாசன், கண்ணதாசன், அழவள்ளியப்பா என்று எண்ணிலடங்கா கவிஞர்கள் இன்றளவும் வைரமுத்து வரை வந்து கொண்டே இருக்கிறார்கள். அதுக்கு வித்து யாருன்னா பாரதி தான். சிறந்த கட்டுரையாளர், கதை ஆசிரியர், கதை, சிறுகதை, புதினம் எல்லாமே எழுதக்கூடியவர். மொழிபெயர்ப்பாளர். இவர் வந்துட்டு பிற மொழிகளில் திறமை வாய்ந்தவர். ஆங்கிலம், பிரெஞ்சு மொழி போன்ற பல மொழிகளில் திறமை வாய்ந்தவர். அதனால் பிற மொழிகளில் உள்ள கதைகள், கட்டுரைகள் இவற்றையெல்லாம் மொழிபெயர்க்கக்கூடியவர். அரசியல் அறிஞர். அதாவது வாழ்முனையை விட பேனா முனைக்கே அதிக வலிமை உள்ளது என்பதை அறிந்து மக்களிடையே என்ன பண்ணாரு? விடுதலை உணர்வை ஏற்படுத்தியவர். ஆடுவோமே பள்ளு பாடுவோமே, ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று ஆடுவோமே பள்ளு பாடுவோமே என்று சுதந்திரம் அடைவதற்கு முன்னாடியே ஆனந்த கூத்தாடியவர். இன்னும் பல தகவல்களை மக்களிடையே எடுத்து சென்றவர். அதனால தான் இவர் ஒரு அரசியல் அறிஞர் அப்படின்னு சொல்லப்படுகிறார். ஆன்மீகவாதி, அதாவது என்னது, இறைபக்தி மிக்கவர். இந்த மாதிரி எல்லாவற்றிலும் சிறந்து விளங்கிய இவர் சிறந்த இதழாளர் என்பதை அறிந்த பொழுதுதான் பாரதியை பற்றி எனக்கு இன்னும் பெருமையாக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பா எட்டயபுர சமஸ்தானத்தின் பணி கட்டுப்பாட்டிலிருந்து வெளியேறிய பாரதி மதுரை சேதுபதி உயர்நிலைப் பள்ளியில் தமிழ் ஆசிரியராக பணியில் சேர்ந்தார். அங்கிருந்து வெளியேறிய அவர் சுதேசமித்திரன் இதழில் உதவி ஆசிரியராக பொறுப்பேற்றார். பாரதியின் உலகளாவிய பார்வை கூர்மைப்பட இதழியல் பணியே தூண்டுகோலாக இருந்திருக்க வேண்டும். அதாவது இவர் வந்துட்டு எட்டயபுர சமஸ்தானத்தில், சமஸ்தானம்னா என்னது, அந்த அரசவை, அந்த அங்கே வந்துட்டு அவை புலவராக இருந்திருக்காரு. அங்கிருந்து வெளியேறி மதுரை சேதுபதி உயர்நிலை பள்ளியில் தமிழ் ஆசிரியராக பணியாற்றியவர். அங்கிருந்து வந்து சுதேசமித்திரன் அப்படிங்கிற இதழில் வந்துட்டு உதவி ஆசிரியராக பொறுப்பேற்றார். பாரதியின் உலகளாவிய இந்த பார்வை கூர்மைப்பட, அதாவது உலகம் பற்றி அந்த கவிதைகள், கட்டுரைகள்லாம் எழுதுவதற்கு இந்த இதழ் பணியே தூண்டுகோலாக இருந்திருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு இந்த பொண்ணு சொல்கிறாங்க. இதழியல் துறைக்கு பாரதி வந்தது ஒரு சாதாரணமான நிகழ்வாக இருக்கலாம். ஆனால் அவர் செய்த செயல்கள் எல்லாமே மிக மிக முக்கியமானவை, சாதனையானவை அப்படின்னு சொல்லப்படுகிறது. சுதேசமித்திரன், சக்கரவர்த்தினி, இந்தியா, பாலபாரதி அல்லது யங் இந்தியா, விஜயா, சூரியோதயம், கர்மயோகி பல இதழ்களில் ஆசிரியராகவும் துணை ஆசிரியராகவும் பங்காற்றியவர். இவர் அப்படி பங்காற்றிய இவரை நாம் இதழாளர் அப்படின்னு கொண்டாட நம்ம என்ன பண்ணிட்டோம்? தவறிவிட்டோம். பாரதியை எண்ணும் போதெல்லாம் என்ன பண்ணணும்? நாட்டின் முன்னேற்றத்தில் எனது பங்கு இடம்பெற வேண்டும் என்ற உந்துதல். உந்துதல்னா என்னது? ஒரு முயற்சி, ஒரு உத்யோகம், ஒரு வேகம், உணர்ச்சி ஏற்படுகிறது. அதாவது பாரதியை எண்ணும் போதெல்லாம் நம்மளும் என்ன பண்ணணும்? நாட்டு விடுதலைக்காக, நாட்டு முன்னேற்றத்திற்காக. நாடு வந்து விடுதலை அடைஞ்சிருச்சு, இருந்தாலும் நாட்டை மேலும் முன்னேற்றணும் அப்படிங்கிற ஒரு உந்துதல் சக்தி எனக்குள்ள ஏற்படுகிறது. பாரதி யானை மிதித்து சாகவில்லை, வறுமை மிதித்து செத்தார் என எங்கேயோ கவித்துவமாக படித்த நினைவு. பாரதி யானை மிதித்து செத்தார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனால் கிடையவே கிடையாது, வறுமை மிதித்து தான் செத்தார் அப்படின்னு எங்கேயோ நான் படித்தது எனக்கு நினைவிருக்கிறது. இத்தனை வாழ்க்கை போராட்டத்திலும் உலக பார்வை கொண்டவராக பாரதி இருந்ததை நினைத்தால் வியப்பாய் இருக்கிறது. அதாவது வறுமை வரும்பொழுது என்ன பண்ணுறான் மனுஷன் வந்துட்டு தன்னுடைய நிலைமையிலிருந்து தாழ்த்தப்படுகிறான். அதுவும் இளமையில் வறுமை என்பது மிக மிக கொடுமையானது. கொடுது கொடிது எது கொடிது, இளமையில் வறுமை கொடிது அப்படின்னு ஔவையார் சொல்லியிருக்காரு. அந்த போல் வறுமையாக இருக்கும் பொழுது நம்மளுடைய எண்ணங்கள், செயல்கள் எல்லாமே சுருங்கி போகிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இவருக்கு வந்துட்டு ஒருவேளை உணவு என்பதே மிக கடினமாக தான் இருந்தது. இவருடைய மனைவி செல்லம்மா போயிட்டு அங்கங்கே ஒவ்வொரு வீட்லேயும் அரிசி வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுருந்தாங்கன்னா அதை காக்கை குருவிகளுக்கெல்லாம் வாரி இறைத்து விட்டு பட்டினியாக இருந்தவர் இவர். அப்படி வாழ்ந்த இவர் சிறந்த ஒரு படைப்பாளியாக இருப்பது மிகவும் வியப்பானது தான் அப்படின்னு சொல்கிறாங்க. படைப்பாளர்களும் சிந்தனையாளர்களும் கொண்டாடப்பட வேண்டும். இனி எந்த ஒரு ஆளுமையும் இத்தகைய நிலையில் நாம் விட்டுவிடக்கூடாது. அப்படிப்பட்ட இவரை நிறைய பேர் கொண்டாடாமல் அந்த வறுமையிலே விட்டுட்டாங்க. இப்படி ஒரு சிறந்த கவிஞனை நம்ம இனிமே இப்படிலாம் விட்டுறக்கூடாது அப்படின்னு இந்த பொண்ணு சொல்கிறாங்க. சர்வஜனமித்திரன், ஞானபானு, காமன்வீல், கலைமகள், தேசபக்தன், கதாரத்னகரம் போன்ற இதழ்களிலும் பாரதி தம் படைப்புகளை வெளியிட்டுள்ளார். இத்தனைக்கும் பாரதிக்கு எப்படி நேரம் இருந்ததோ? நேர மேலாண்மையை பாதி வெற்றி என நீங்கள் கூறுவதை இப்பொழுது நினைவு கூறுகிறேன் அப்பா. அதாவது இவங்க என்னது, சர்வஜனமித்திரன், ஞானபானு, காமன்வீல், கலைமகள், தேசபக்தன், கதாரத்னாகரம் போன்ற இதழ்களில் இவரோட என்ன பண்ணியிருக்காரு, தன்னுடைய படைப்புகளை எல்லாமே கதை, கட்டுரை, கவிதை, விடுதலை உணர்வு அப்படின்னு நிறைய வெளியிட்டிருக்காரு. இத்தனைக்கும் பாரதிக்கு எப்படி தான் நேரம் இருந்துச்சோ? அப்போ நம்ம நேரத்தை திட்டமிட்டு செயல்படுத்த வேண்டும். காலம் பொன் போன்றது. அதாவது எதை வேணாலும் விலை கொடுத்து வாங்கிவிடலாம், ஆனால் நேரத்தை வாங்க முடியாது. அப்போ அந்த நேரத்தை நம்ம என்ன பண்ணணும், திட்டமிட்டு செயல்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க.
தன் பெயரையும் தன்னையும் முன்னிலைப்படுத்தி கொள்ள விரும்பும் மனிதர்களுக்கிடையில் தான் என்ற ஒன்றை ஒழித்தவர் பாரதி. அதாவது ஒவ்வொருவரும் புகழுக்கு மயங்காதவர்கள் கிடையாது. நம்ம எது பேசும்போதும் தான் நான் அப்படின்னு தான் பேசுவோம். அப்படி இருக்கும் பொழுது தான் என்பதை ஒழித்தவர் பாரதி. ஆங்கிலேயர்களின் கெடுபிடிகளால் விடுதலை வேட்கை ஊட்டும் கருத்துக்களை மக்களிடையே சென்றடைந்தால் போதும் என்று எண்ணி இளசை சுப்பிரமணியன், சாவித்ரி, சிசு பாரதி, வேதாந்தி, நித்திய வீரர், உத்தம தேசாபிமானி, செல்லிதாசன், காளிதாசன், சக்திதாசன், ரிஷிகுமாரன், காசி, சரஸ்வதி, பிஞ்சு காளிதாசன், செல்லம்மா, கிருஷ்ணன் என பல புனைப்பெயர்களில் எழுதியுள்ளார். அதாவது பாரதி நிறைய டைம் நாடு கடத்தப்பட்டார். புதுச்சேரிக்கு அங்கே இங்கேயும் இவர் பாண்டிச்சேரிக்கெல்லாம் போய்கிட்டே தான் இருந்தார். ஆனால் அப்பயுமே தன்னுடைய இதழ் பணியை அவர் நிறுத்தலை. என்ன பண்ணார்? இவருடைய இதழுக்கு ஆங்கில அரசு தடை விதித்த போதிலும் வெவ்வேறு புனை பெயர்களில் இவர் என்ன பண்ணார்? பத்திரிகைகள், இதழ்களை வெளியிட்டு கொண்டு தான் இருந்தார். அப்படி வெளியிட்ட புனை பெயர்கள் தான் இத்தனை பெயர்கள். சரியா? கருத்துடன் காட்சியும் இடம்பெறுவது வாசகர்களை கவரும் தானே அப்பா. பாரதி அன்றே தாம் பணியாற்றிய இதழ்களில் கருத்து படங்களையும் கேலி சித்திரங்களையும் வெளியிட்டுள்ளார். அதாவது கருத்தை மட்டும் சொல்லாமல் அந்த காட்சியும் வெளிப்படுத்தும் பொழுது படிக்கக்கூடியவர்கள், வாசகர்னா யாரு? படிக்கக்கூடியவர்கள் கவருவாங்க. அந்த மாதிரி அன்றே இதழ்களில் கருத்து படங்களையும் கேலி சித்திரங்கள், நகைச்சுவை ஊட்டக்கூடிய படங்களையும் வெளியிட்டவர் பாரதி. தமிழ் இதழியல் துறையில் முதன் முதலாக கருத்து படங்களை அறிமுகப்படுத்தியவர் பாரதி. லண்டன் பஞ்ச், இந்தி பஞ்ச் முதலிய கருத்து படங்களை கொண்ட இதழ்களை பார்த்த பாரதி தமிழில் சித்ராவளி என்ற பெயரில் கருத்து படங்களை மட்டுமே கொண்ட இதழ் ஒன்றை நடத்த விரும்பினார். அதை செயல்படுத்த முடியாவிட்டாலும் இந்தியா, விஜயா ஆகிய இரு இதழ்களிலும் கருத்து படங்களை வெளியிட்டார். அதாவது இவர் வந்துட்டு வேற இதழ் ரெண்டு பார்க்குறாரு. என்னது? லண்டன் பஞ்ச், இந்தி பஞ்ச். இதில் வந்துட்டு கருத்து படங்கள் இருக்குது. அது மாதிரி தமிழில் வந்துட்டு சித்ராவளி அப்படிங்கிற பெயரில் கருத்து படங்கள் நடத்தணும் அப்படின்னு ஆசைப்பட்டார். ஆனால் அது இவரால் முடியல. அதனால் என்ன பண்ணுறாரு அப்படின்னா இந்தியா விஜயா இவர் ஏற்கனவே நடத்திட்டு இருந்த இதழ், அதில் வந்துட்டு கருத்து படங்களை வெளியிடுகிறார். காட்டின் நெருக்கமான வழிகளில் யானை நடக்கும் தடத்தை பின்பற்றி பல விலங்குகளும் அப்பாதையில் மிக எளிமையாக நடக்கும். சரியா? காட்டில் கடினமான பாதை இருந்தாலும் யானை போச்சுன்னா அதுக்கப்புறம் மற்றவங்களாம் மற்ற விலங்குகள்லாம் போகிறது ரொம்ப எளிமையாக இருக்கும். அது போல தான் இதெல்லாம் வந்துட்டு கடினமான செயல்களை எல்லாம் பாரதி நடத்தியதால் அதுக்கப்புறம் வந்தவர்கள் எல்லாருமே மிக எளிமையாக என்ன பண்ணாங்க? அவங்களுடைய தடத்தை பதித்தார்கள், அவங்களுடைய இதழ் வெளியீட்டை வெளியிட ஆரம்பித்தாங்க. அப்படி வெளியிட்டவர்கள் யார் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது பாரதியிடம் துணை ஆசிரியர்களாக பணியாற்றியவர்கள் P. P. Subbaiah, Hariharar, N. Nagasamy, வ. ராமசாமி, பரளி நெல்லையப்பர் தான் வந்துட்டு இவருக்கு, பரளி சு நெல்லையப்பர் இவர் தான் வந்துட்டு இவருக்கு நெருங்கிய நண்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் கனகலிங்கம் போன்றோரெல்லாம் குறிப்பிடத்தக்கவர். அதாவது பாரதியோட இதழை பின்பற்றி எழுதியவர்கள் தான் இப்போ சொன்ன நபர்கள் அனைவருமே. யார் யார்? P. P. Subbaiah, Hariharar, N. Nagasamy, வ. ராமசாமி, பரளி, சு நெல்லையப்பர், கனகலிங்கம் இவங்க எல்லாமே பாரதி இதழ் நடையை பின்பற்றி எழுதியவர்கள். ஆங்கில கலப்பின்றி தமிழில் பேசுவதையே வியப்பாக பார்ப்பவர்களுக்கு இடையில் தமிழ் இதழ்களில் தமிழாண்டு, திங்கள், நாள் ஆகியவற்றை முதன் முதலாக வெளியிட்டவர் யார் அப்படின்னா, முதல் முதலாக குறித்தவர் யாருன்னா பாரதி தான். அதாவது ஆங்கில கலப்பின்றி தமிழில் எழுதுறது பேசுகிறது எல்லாமே வியப்பாக இருக்கும். அப்படி இருந்தாலும் தமிழ்லையே ஆண்டு, மாதம், திங்கள்னா மாதம், நாள் இவற்றையெல்லாம் குறித்தவர் யார் அப்படின்னா பாரதி. அவரது மூச்சும் பேச்சும் பணியும் தமிழின் வளர்ச்சியை முன்னிட்டு இருந்திருப்பது என் போன்ற இளையோருக்கு இன்றைக்கு நினைத்தாலும் பெரும் ஊக்கமாக உள்ளது. அவருடைய எண்ணம் முழுவதுமே எப்படி தான் இருந்தது? தமிழ் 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 அப்படின்னு தான் இருந்தது. இது மிக வியப்பான ஒரு செய்தியாக தான் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பா உங்களுக்கு ஒன்று தெரியுமா? பெண் விடுதலைக்கு பாடுபட்ட பாரதி பெண்களுக்காக தமது சக்கரவர்த்தினி இதழில் குறள் வெண்பா எழுதியிருக்காரு. பெண் விடுதலைக்காக பாடுபட்டவர் யாரு? பாரதி. அதனால் பெண் விடுதலைக்காக அவர் எழுதிய இதழ் எது அப்படின்னா சக்கரவர்த்தினி. இது ஒரு மதிப்பெண்ணில் கேட்கக்கூடிய மிக மிக முக்கியமான கேள்வி. 2-3 வினாத்தாளில் கேட்ட கேள்வி. சரியா? அதாவது பெண் விடுதலைக்காக பாரதியார் இயற்றிய இதழ் எது? சக்கரவர்த்தினி. சரியா? பெண்மை அறிவு உயர பீடோங்கும், பெண்மைதான் ஒன்மையுற ஓங்கும் உலகு. பெண்மை அறிவு உயர்ந்தாதான் இந்த தேசமே உயரும். பெண்மைதான் என்னது இந்த உலகத்தில் ஓங்கி நிற்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. எடுத்துக்கொண்ட ஒவ்வொரு செயலிலும் தமது கொள்கையும் உணர்வையும் வெளிப்படுத்தும் பண்பை பாரதியாரிடமிருந்து இளைய சமுதாயம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது அவர் எந்த ஒரு செயல் எடுத்து கொண்டாலும் சரி, அந்த செயலை திறமையாக செய்து முடிக்கக்கூடியவர் பாரதியார். அதை நம்ம வந்துட்டு கற்றுக்கணும். அதாவது ஒரு செயலில் ஈடுபட்டோம் என்றால் அதை நம்ம என்ன பண்ணணும்? இனிதே முடிக்க வேண்டும்.
பாரதியை போன்ற பிற ஆளுமைகள் பற்றி நீங்கள் கூறியதுண்டு. பிற அறிஞர்களின் பலத்துறை அறிவையும் கற்று போற்ற வேண்டியது இன்றைய தேவை. எனக்கு ஒரு ஐயம், இந்தியா இதழை சிவப்பு வண்ணத்தாளில் ஏன் பாரதியார் வெளியிட்டார்? அதை அறிந்து கொள்ள ஆவலாக இருக்கிறேன். அதுக்கப்புறம் பாரதியாரை பற்றி பேசிக்கொண்டே இருந்ததில் நம்ம வீட்டில் இருக்கிறவங்க எல்லாத்த பற்றியும் நான் கேட்க மறந்துட்டேன். நம்ம வீட்டில் இருக்கிற அம்மா, தங்கை, தம்பி, வயல்வெளி, கன்றுக்குட்டி எல்லாம் நல்லா இருக்கா? அடுத்தது உங்களுடைய பதிலுக்காக நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி அன்பு மகள் வானதி அப்படின்னு அவங்க முடிச்சுக்கிட்டாங்க. அதாவது பாரதி போன்ற பிற ஆளுமைகள், அதாவது இந்த உலகத்தை தன் கட்டுப்பாட்டுக்குள், அதாவது விடுதலை உணர்வை ஏற்படுத்திய சிறந்த சான்றோர்களை பற்றி ஒவ்வொரு இளைஞர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு துறையிலும் பணியாற்றிய சாதனையாளர்களை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாமல் இந்த பொண்ணுக்கு ஒரு ஐயம், பாரதி இயற்றிய இந்தியா இதழ் சிவப்பு வண்ணத்தாளில் ஏன் இருந்தது? பாரு, பாரதியார் இயற்றிய இதுதான் இந்தியா இதழ். சனிக்கிழமை தோறும் வெளிவரக்கூடிய இந்த இந்தியா இதழ் சிவப்பு வண்ணத்தாளில் தான் இருந்திருக்கு. சரி, அது ஏன் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இந்த மின்னஞ்சலை படிச்சுட்டு அதுக்கப்புறம் தன்னுடைய மகளுக்கு அப்பா என்ன பண்ணுறாரு, கடிதம் எழுதுறாரு. உன்னுடைய மின்னஞ்சல் கிடைக்க பெற்று எனக்கு மிக்க மகிழ்ச்சி இதை படித்ததில் அப்படின்னு சொல்லிட்டு, நான் நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியா? அதுக்கப்புறம் நீ கேட்ட அம்மா, வயல்வெளி, உன்னுடைய கன்றுக்குட்டி எல்லாமே நல்லா இருக்குது. நீ இந்த மாதிரி நிறைய நூல்கள் படித்தது, பாரதியார் பற்றி தெரிந்து கொண்டது எல்லாமே எனக்கு மகிழ்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாரதி இந்தியா இதழை ஏன் சிவப்பு வண்ணத்தாளில் வெளியிட்டார் என கேட்டிருந்தாய் அல்லவா? சிவப்பு வண்ணம் எதை குறிக்கிறது அப்படின்னா புரட்சி, விடுதலையை குறிக்கிறது என்பதால் அடிமை தழையில் இருந்து இந்தியாவை விடுவிக்க வேண்டும் என்ற எண்ணம் பாரதியின் இந்தியா இதழின் சிவப்பு வண்ணத்தில் வெளியிடப்பட்டது. சிவப்பு வண்ணம் எதை குறிக்கிறது? புரட்சியையும் விடுதலையும் குறிக்கிறது. இந்தியா வந்துட்டு விடுதலை அடைய வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் என்ன பண்ணியிருக்காங்க, சிவப்பு வண்ணத்தை இந்தியா இதழுக்கு பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாரதியின் புனைப்பெயர்களை பட்டியலிட்டிருந்தாய், நல்லது. அதாவது பாரதியை பற்றி உங்களுக்கு ஒரு சில பெயர் தான் தெரியும். செல்லிதாசன் தெரியும், காளிதாசன் தெரியும். ஆனால் என்னது, இளசை சுப்பிரமணியன், சாவித்திரி, சிசு பாரதி, வேதாந்தி, நித்திய தீரர், உத்தம தேசாபிமானி, சக்திதாசன், ரிஷிகுமாரன், காசி சரஸ்வதி, பிஞ்சி காளிதாசன், கிருஷ்ணன் அப்படின்னு இத்தனை பெயர்கள் எழுதியிருக்கு. இத்தனை பெயர்களை நீ பட்டியலிட்டிருந்த, எனக்கு அது மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது.
பாரதி தம்மை போலவே பிறரையும் நேசிக்கும் பண்பாளர். அதனால தான் தனக்கு மட்டுமல்லாமல் தன்னுடைய நண்பர்களுக்கும் ஆங்கிலேயர்களால் எந்த கெடுபிடியும் வந்துவிடக்கூடாது என்பதற்காக நண்பர்களின் பெயர்களையும் அவர்கள் கூடி பேசும் இடங்களையும் புனைப்பெயரில் பயன்படுத்தி வந்துள்ளார். எதனால் இந்த மாதிரி நிறைய புனைப்பெயர்கள் வச்சுருக்காங்க அப்படின்னா, அந்த காலத்தில் ஆங்கிலேயர்களுடைய கெடுபிடி அதிகமாக இருந்தது. அதனால் தான் மட்டும் பாதுகாப்பாக இருந்தால் பத்தாது, தன்னுடைய நண்பர்களும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் இந்த மாதிரி புனைப்பெயர்களை எல்லாமே பயன்படுத்தியிருக்காரு. புனைப்பெயர்களை நகைச்சுவை உணர்வோடு வெளிப்படுத்தி இருப்பது எண்ணி எண்ணி மகிழத்தக்கதாகும். மேலும் மற்றவர் பெயரை வெளிப்படுத்த விரும்பாத பாரதியின் இதழியல் அறத்தையும் புனைப்பெயர்களிலும் காணலாம். அதாவது அறத்தையும் இப்புனைப்பெயர்களில் காணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மற்றவர் பெயரை வெளிப்படுத்த விரும்பாத பாரதியினுடைய அந்த நேர்மை, உண்மை, அறம்னா என்னது இந்த இடத்துல, அந்த உண்மை தன்மையை இந்த இதழில் நம்மளால் காண முடிகிறது. தன்னுடைய மனைவி செல்லம்மாவையும் என்னன்னு சொல்லியிருப்பாருன்னா கண்ணம்மா, வள்ளி என்ற புனைப்பெயர்களிலே சொல்லியிருப்பார். தன்னுடைய மனைவி பெயரை கூட அவர் நேரடியாக சொன்னது கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தமிழ் இதழ்களில் தமிழ் மாதம் ஆண்டு குறிப்பிடும் முறையை கையாண்டதில் முன்னோடியாக பாரதி திகழ்ந்ததாக எழுதியிருந்தாய். அதை போலவே தமிழ் இதழ்களில் தமிழில் தலைப்பிடுவதற்கு பாரதியே முன்னோடி. அதாவது தமிழ் இதழில் என்ன பண்ணியிருப்பாங்க, தலைப்பு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருப்பாங்க. ஆனால் அது வந்து தமிழ்லேயே எழுதுவதற்கு பாரதி தான் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. செய்திகளுக்கு ஆங்கிலத்தில் தலைப்பு எழுதி கீழே தமிழில் தலைப்பிடுவது அக்கால இதழ்களின் வழக்கமாக இருந்தது. மேலே ஆங்கிலத்தில் எழுதி கீழே துணை தலைப்புகள் எல்லாமே எப்படி இருப்பாங்க, தமிழில் இருக்கும். ஆனால் அதையெல்லாம் மாற்றி தமிழ்லேயே தலைப்பு எழுதியவர் பாரதி. அதை வந்துட்டு தலைப்பிடல் அல்லது மகுடமிடல் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்தியா, சக்கரவர்த்தினி போன்ற இதழ்களில் 1905, 1907 காலப்பகுதியில் ஆங்கில தலைப்பையும் கலந்து பயன்படுத்திய பாரதி பிறகு ஆங்கில தலைப்பை வைப்பதை கைவிட்டதோடு சுதேசமித்திரனில் அதை சாடியும் எழுதியுள்ளார். இந்தியா, சக்கரவர்த்தினி போன்ற இதழ்களில் 1995, 97 வெளியே வந்தது. சரியா? அப்போ வந்துட்டு ஆங்கில தலைப்பை கலந்து தான் எழுதியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆங்கில தலைப்பை கைவிட்டு சுதேசமித்திரனில் எழுதியிருக்காரு. அப்படி எழுதியதை சாடி, சாடினா திட்டுதல், திட்டியம் எழுதியிருக்காரு. மேலும் ஆங்கிலேயர்களின் கெடுபிடியால் பாரதி பாண்டிச்சேரி சென்றபோது இந்தியா இதழும் உடன் சென்றது வானதி. அதாவது பாரதியார் மட்டும் போகல, அவருடைய இதழும் அங்கே போச்சு. பாண்டிச்சேரிக்கு தப்பிச்சு ஓடினாரு. அப்போ அவர் இதழ் பணியை மட்டும் நிறுத்தவே இல்லை, எழுத ஆரம்பித்தார் அப்படின்னே சொல்லலாம்.
எந்த நெருக்கடியான காலகட்டத்திலும் பாரதி தம் இதழியல் பணியை கைவிடவில்லை. எந்த நெருக்கடியான காலகட்டம் வந்தாலும் சரி, பாரதியார் என்ன பண்ணல, தன்னுடைய இதழ் பணியை மட்டும் கைவிடலை. நிறைய டைம் சிறை போயிருக்காரு, நிறைய டைம் தண்டனை அனுபவிச்சிருக்காரு, நிறைய டைம் ஒரு நாட்டை விட்டு இன்னொரு நாட்டுக்கு தப்பித்து ஓடி இருக்காரு. ஆனால் அப்பாயும் கூட தன்னுடைய இதழ் பணிகளிலிருந்து அவர் என்னது எழுதாமல் விடவே இல்லை. இந்த இதழ்கள் எல்லாம் சிறப்பாக தொகுக்கப்பட்டு இன்றைய நூலாக்கம் பெற்றுள்ளன. இதெல்லாம் தொகுத்து நூலாக வெளியிட்டிருக்காங்க. இதை போலவே பாரதியின் கடிதங்களும் கருத்துப்பட தொகுப்பும் நூலாக்கம் பெற்றுள்ளன. அதை போலவே இதழ்களைப் போலவே அவருடைய கடிதம், கருத்துப்படங்கள் இதையெல்லாமே நூலாக்கம், அதாவது நூலாக செய்துள்ளார்கள். இவையெல்லாம் தமிழினத்தின் பேறு, தமிழ் பெற்ற பேறு. இதெல்லாம் இதழாளராக பாரதியை நாம் அடையாளம் கண்டதைப் போல தமிழின் இன்னும் பல ஆளுமைகளை அடையாளம் கண்டு எழுத வேண்டும். பாரதி வந்துட்டு ஒரு சிறந்த இதழாளர் அப்படிங்கிறது நமக்கு இப்போ தெளிவாகிறது. அதை போல நிறைய வந்துட்டு இதழாளர்கள் இருக்கிறாங்க. அவங்களையெல்லாம் நம்ம அடையாளம் காண வேண்டும். இந்த மாதிரி நீ வந்துட்டு படித்ததுக்கு பாராட்டுக்கள் அப்படின்னு சொல்லி மறுபடியும் உன்னுடைய மின்னஞ்சலுக்காக நான் காத்திருக்கேன் அப்படின்னு அவங்க அப்பா மகளுக்கு கடிதம் எழுதியிருக்காரு. அதாவது பாரதியார் மிகச்சிறந்த கவிஞர், புலவர், கட்டுரையாளர், விடுதலைக்காக பாடுபட்டவர், மக்களுக்காக உழைத்தவர். பாரதியின் ஒவ்வொரு எண்ணமும் செயலும் நாட்டு விடுதலை பற்றியதாகவும் மக்களை பற்றியதாகவுமே இருந்தது. அவரைப் போல நாமும் நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் பாடுபடுவோம். குழந்தைகளே, இது வரைக்கும் ஆழ்ந்து கவனிச்சிருப்பீங்க. அனைவருக்கும் நன்றி.